Conflict and Courage, மோதல் மற்றும் தைரியம். August 19. Lamentations 3:26. It is good that a man should both hope and quietly wait for the salvation of the Lord. Jeremiah கடவுளின் செய்தியாளர். Jeremiah வின் புலம்பல் 3:26. ஒருவன் தன்னை ரட்சித்துக் கொள்ள கர்த்தருக்காக அமைதியாக காத்திருப்பது நல்லது. ஒருவன் தன்னை ரட்சித்துக் கொள்ள கர்த்தருக்காக அமைதியாக காத்திருப்பது நல்லது. ஜொசாயாவின் கீழ் சீர்திருத்தத்தின் விளைவாக நிரந்தர ஆன்மீக மறுமலர்ச்சியை எதிர்பார்த்தவர்களில் Jeremiah வும் ஒருவர். அவர் இளைஞனாக இருந்தபோதே தீர்க்க தரிசன பதவிக்கு கடவுளால் அழைக்கப்பட்டார். இளைஞரான Jeremiah வில் கடவுள் தனது நம்பிக்கைக்கு உண்மையாக இருப்பவரையும் பெரும் எதிர்ப்பை எதிர்த்து வலதுபுறம் நிற்பவரையும் கண்டார். நான் ஒரு குழந்தை என்று சொல்லாதே என்று கர்த்தர் தம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதரிடம் கட்டளையிட்டார். நான் உன்னை அனுப்பும் எல்லோரிடமும் நீ செல்வாய். நான் உனக்கு கட்டளையிடும் அனைத்தையும் நீ பேசுவாய். அவர்கள் முகங்களுக்கு பயப்படாதே, உன்னை விடுவிக்க நான் உன்னுடனே இருக்கிறேன். 40 ஆண்டுகள் Jeremiah சத்தியத்திற்கும் நீதிக்கும் சாட்சியாக தேசத்தின் முன் நிற்க வேண்டியிருந்தது. இணையற்ற விசுவாச துரோகம் காலத்தில் ஒரே உண்மையான கடவுளின் வழிபாட்டை வாழ்க்கையிலும் குணத்திலும் அவர் எடுத்துக்காட்ட வேண்டியிருந்தது. எருசலேமின் பயங்கரமான முற்றுகைகளின் போது அவர் யெகோவாவின் பேச்சாளராக இருக்க வேண்டும். இயற்கையாகவே பயந்து மற்றும் சுருங்கி போகும் மனநிலை கொண்ட Jeremiah ஓய்வு வாழ்க்கையின் அமைதியையும் அமைதியையும் விரும்பினார். அங்கு அவர் தமது அன்புக்குரிய தேசத்தின் தொடர்ச்சியான மனம் திரும்புதலை காண வேண்டியதில்லை. பாவத்தால் ஏற்பட்ட அழிவை கண்டு அவரது இது வேதனையால் நொறுங்கிய Jeremiah தனது இளமை நாட்களிலும் தனது ஊழியத்தின் பிற்பகுதியிலும் கடந்து வந்த அனுபவம். ஆண்டவரே, என்னை நியாய தீர்ப்பினால் அல்ல, உம்முடைய கோபத்தினால் அல்ல, நீர் என்னை ஒன்றுமில்லாமல் போகச் செய்யும் என்று. Jeremiah தனது இளமை நாட்களிலும் தனது ஊழியத்தின் பிற்பகுதியிலும் கடந்து வந்த அனுபவங்கள். கர்த்தாவே, ஜனங்கள் உண்மையில் தங்களது வாழ்வை கட்டுப்படுத்தவோ அல்லது தங்கள் எதிர்காலத்தை திட்டமிடவோ முடியாது என்பதை நான் அறிவேன். வாழ்வதற்கான சரியான வழியை ஜனங்கள் உண்மையில் அறிந்து கொள்ளவில்லை. கர்த்தாவே, எங்களை திருத்தும், நீதியாயிரும், கோபத்தில் எங்களை தண்டிக்காமல் இரும், இல்லையேல் நீர் எங்களை அழிக்கக்கூடும்.
Jeremiah 10:23 மற்றும் 24 வசனம். உபத்திரவம் மற்றும் துயரத்தின் பாத்திரத்தில் குடிக்க அழைக்கப்பட்டபோது, என் பலமும் என் நம்பிக்கையும் கர்த்தரால் அழிந்து விட்டது என்று சொல்ல தூண்டப்பட்டபோது, அவர் தனக்காக கடவுள் செய்த ஏற்பாடுகளை நினைவு கூர்ந்து, நாம் அழிந்து போகாததற்கு கர்த்தருடைய கிருபையே காரணம், அவருடைய இரக்கங்கள் முடிவதில்லை, கர்த்தரே என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்கிறது, ஆகையால் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பேன் என்று வெற்றியுடன் கூறினான்.